இந்த உலகத்தில் ஏற்கனவே ஏகப்பட்ட மர்மம் நிறைஞ்சிருக்கு. அந்த மர்மங்கள் மேலும் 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 அதிகமாகிட்டே இருக்குது. இந்த இன்டர்நெட் காலத்தில் ஒவ்வொருத்தர் கையிலையும் மொபைல் இருக்கிறது, கேமரா மொபைல் இருக்கிறது, ஒவ்வொரு புது புது மர்மங்களையாக வெளிக்கொண்டு வந்துக்கிட்டே இருக்குது. இப்போது சமீபமாக நான் பார்த்துட்ருக்கிறது என்னென்னா, பாம்புகள், நல்ல பாம்புகள் வந்து தலையில் முடியோட, நான் ஒரு 4-5 வீடியோ அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். அந்த வீடியோ பார்க்கும்போது அந்த பாம்போடைய தலையில் உண்மையிலேயே முடி இருக்குது. அது எப்படி இது நாள் வரைக்கும் பாம்புகள் தலையில் இந்த இது இருக்குது, கல் இருக்குது அப்படி சொல்லிகிட்டு இருந்தாங்க. அது உண்மையாக இருக்கா அப்படின்னு சில பேர் வந்து அது பொய்ன்னு சொல்கிறாங்க, சில பேர் மாணிக்கம் உண்மையாக இருக்குங்கிறாங்க. அதை பற்றி இன்னும் நிறையா தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. ஆனால் இப்போது பாம்புகளுக்கு முடியே இருக்காது அப்படின்ட்டு பல வருஷமாக படித்தது தான், சொல்ல கேட்டிருக்கேன். பாம்புகளுக்கு முடியே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த வீடியோவெலாம் பார்க்கும்போது பாம்புகளுக்கு முடி இல்லையா அப்படின்னு ஆச்சரியமாக தான் கேட்க தோணுது. ஏன்னா அவ்வளோ முடி பாம்புடைய தலையில் பாருங்கள், அவ்வளோ முடி இருக்கும். இன்னும் ஒரு பெரிய சந்தேகம் என்னென்னா, உண்மையிலே பாம்புகள் வந்து பொண்ணாவோ ஆணாவோ உருமாறுமா? ஏன்னா அது ஒரு பொண்ணுடைய கூந்தல் மாதிரி முடி இருக்குது சில பாம்புகளுக்கு. சில பாம்புகளுக்கு ஆம்பளைங்க மாதிரி ஸ்பைக் வச்ச மாதிரி முடியெல்லாம் இருக்குது. சில பாம்புகள் வந்து ரெண்டு சைடு முடி இருக்குது. இப்படி இதெல்லாம் பார்க்கும்போது உண்மையாகவே இந்த படங்கள் எடுத்த மாதிரி, இந்த சினிமா படம்லாம் வந்துருந்துச்சு இல்லையா, அந்த மாதிரி பாம்புகள் வந்து ஒரு உண்மையான மனுஷனாக மாறி அதை இச்சாதாரி நாகமாக, நாகினி நாடகத்தில் கூட வரும் இச்சாதாரி நாகம், அந்த மாதிரி உண்மையாகவே அது அந்த பாம்புகள் வந்து மனுஷனாக மாறி மறுபடியும் மனிதர்கள் கண்ணுக்கு வந்து பாம்புகளாக தெரியுமா அப்படின்ட்டு ஒரு சந்தேகம் உண்மையாகவே வருது. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னென்னு கமெண்ட்டில் போடுங்க. பாய்.